நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118. 4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சிகளுடைய ஓர்மை, எதிர்க்கட்சிகள் எப்படியெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நம்ம ஒன்றா நின்று ஆகணும் அப்படிங்கிறத உணர்றாங்க, அதுக்கான தேவை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத இப்போது நிறைய ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தெரியுது. அதனுடைய ஒரு சிறு வெளிப்பாடாகத்தான் ஐயா மறைந்த மூப்பனார் அவர்களுடைய நினைவு நாளன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கியமான முகமாக திகழக்கூடிய மற்றும் ஒன்றிய அமைச்சராக திகழக்கூடிய மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களும் மற்றும் எடப்பாடி கே பழனிசாமி, எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களும், பாஜகவின் தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் இப்படின்னு பல முக்கியஸ்தர்கள் ஒரே மேடையை பகிர்ந்துக்கிட்டாங்க. இந்த ஒரே மேடையை பகிர்ந்துக்கிறதுக்குள்ள நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. இதற்கு பின்னாடி எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரு மூவும் இருக்கிறது, முக்கியமாக நயினாருடைய ஒரு மூவும் இருக்கிறது. என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
ஸோ பார்த்துருப்பீங்க, நயினார் நாகேந்திரன், எடப்பாடி கே பழனிசாமி, அண்ணாமலை, நிர்மலா சீதாராமன் இப்படின்னு முக்கியமான தமிழ்நாட்டினுடைய அரசியல் முகங்கள் எல்லாம் ஒரே மேடையை பகிர்ந்துக்கிட்டாங்க. இவங்க அனைவரும் ஒரே மேடையை இன்னைய நேரத்தில் இந்த ஒரு விழாவில் பகிர்ந்ததற்கு பின்னாடி அரசியல் காரணங்கள் இல்லை, இது வெறும் ஒரு பொதுவான நிகழ்ச்சி தான் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு அரசியல் பற்றிய புரிதல் குறைவாக இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்படி தான் அரசியல்வாதிகள் சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு தான் தெரியும் இது வந்து ஒரு அரசியல் நிகழ்வு தான். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு திருமணத்திற்கு பத்திரிகை வைக்கும்போது போகும்போது கூட கூட்டணி கணக்குகள் மாறிய வரலாறு தமிழ்நாட்டிற்கு உண்டு. அப்படியாகத்தான் இந்த விவகாரத்தில் நீங்கள் நம்ம இன்னொரு விஷயத்தை நம்ம கூர்ந்து கவனிக்கணும். பாஜக அதிமுக ரெண்டு பேரும் அலையன்ஸ் வச்சதிலிருந்தே பலவிதமான விவகாரங்களில் முரண்பாடோடு தான் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்மையில் கூட மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் RSS அதிமுகவை வழி நடத்துவதில் என்ன பிழை இருக்கிறதுன்னு கேட்டார்.
நாங்கள் அடிமையும் இல்லை, எங்களை யாரும் வழிநடத்தவும் முடியாது அப்படின்னு உடனடியாக பதிலடி கொடுத்தார் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு. எனில் இப்படியாக அங்கங்கே அப்பப்போ நடக்கக்கூடிய அரசல் புரசலான சில விஷயங்கள் வந்து கூட்டணியெல்லாம் ஒன்றும் பண்ணிடாது, நாம் ரொம்ப சலசலப்புகளுக்கு அஞ்சாமல் ரொம்ப உறுதியாக நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு திட்டத்தை, ஒரு பிளானை அடிக்கடி பண்ண வேண்டிய தேவை இன்றைக்கி தமிழ்நாட்டில் அதிமுகவுக்கு உருவாகி இருக்கிறது. அதை விட அதிகமாக பிஜேபிக்கு உருவாகி இருக்குது. அதனால தான் நான் வந்து இது ரொம்ப குறிப்பாக சொல்கிறேன். ஏன்னா அதிமுகவுக்கு பாஜக தேவை அப்படிங்கிறத காட்டிலும் பாஜகவுக்கு அதிமுக தேவை அப்படிங்கிறதான் ஒரு பெரிய விஷயமா என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் பார்க்குறேன். அப்படி பார்க்குற போது அந்த கூட்டம் அப்படிங்கிறது மூப்பனாருடைய நினைவு நாள் கூட்டம். அதில் குறிப்பாக தேமுதிகவினுடைய பிரதிநிதியாக திரு சுதீஷ் வந்திருந்தார். அவர்கிட்ட கூட ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது இது ஒரு நல்ல நிகழ்ச்சிக்காக நாங்கள் அவர் நினைவு போற்றணும்னு தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருந்தார். இதில் அரசியல் கணக்கெல்லாம் இல்லைன்னாரு, கூட்டணி கணக்கெல்லாம் இல்லைன்னாரு. ஆனால் எப்போதுமே தேமுதிக வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க தேர்தல் இறுதி நேரம் வரைக்கும் வந்து ரெண்டு கட்சிகள்ட்டையும் பேசிகிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி கூட நம்முடைய ஊடகத்தில் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன்ட்ட பேசும்போது சொன்னார், அவருடைய வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா பணம் எங்கே கூடுதலாக கொடுப்பாங்களோ அவங்க போயிடுவாங்க தேமுதிகன்னு சொல்கிறாரு குபேந்திரன். இப்போ அப்படியான ஒரு சூழல் இருக்கிறாங்களா தேமுதிகங்கிறது தெரியல. ஏன்னா திமுகவை வீழ்த்தணும், அவங்க நல்லாட்சி கொடுக்கலன்னு நினச்சிருந்தாங்க அப்படின்னா, ஏன்னா அப்பப்போ அவங்களுடைய அவர் விமர்சனம் பண்ணுறாங்க, ஆனால் இந்த பக்கம் இல்லாத மாதிரியும் காமிச்சிக்கிறாங்க. ஸோ உடைய டயலமாவான ஒரு மூடில் இருக்கிறாங்க. Okay, that is separate. இப்போ நான் என்ன சொல்ல நினைக்கிறேன் அப்படின்னா, இவங்க எல்லாரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வேலை நயினார் சைலண்ட்டாக பார்க்குறாரோ அப்படிங்கிற ஒரு நமக்கு தோணுது. இன்னொரு பக்கம் பாருங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதில் முன்ன நின்று கலந்துக்கிட்டு அண்ணாமலை அவருடைய பெயரையும் உச்சரிக்கிறார். அண்ணாமலை அவர்களை பக்கத்தில் அமர வைக்கிறாங்க. இதில் நம்மளுடைய பேட்டியில் கூட சொல்லியிருப்பார், குபேந்திரன் சொல்லியிருப்பார், நேற்று எடுத்த பேட்டியில் சொல்லியிருப்பார் அவர், எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றுட்டாருங்க. எந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களை அரசியல் ரீதியாக எதிர்க்கணும், நம்ம வீழ்த்தி நாம ஜெயிக்கணும் அப்படின்னு பேசிய அண்ணாமலை அவர்களை அதே அண்ணாமலையுடைய வாயால் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவது தான் நம்முடைய சங்கல்பம்னு பேச வச்சிருக்கிறார் எடப்பாடி கே பழனிசாமி. அப்போ அவருக்கு கிடைத்த வெற்றி தானங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதில் கூட நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஏதோ ஒரு வகையில் அரசியலில் வந்து இன்னைக்கு திட்டுறது நாளைக்கு சேர்ந்துக்கிறதுங்கிறது ரொம்ப இயல்பான ஒரு விஷயமா மாறிவிட்டது. அதில் அண்ணாமலை அவர்கள் விதிவிலக்கு அல்ல. ஆனால் அதை சாதுரியமாக காய் நகர்த்து செய்ய வைத்து விட்டார். எப்படி வைகோ அவர்களை இன்னைக்கு தன் பக்கம் வைத்திருக்கிறாரோ மு.க. ஸ்டாலின், அது ஒரு சாதுரியமோ அதுதான் எடப்பாடியின் சாதுரியம் அப்படின்னு பேசப்படுகிறது. ஸோ அப்படி வந்து வர வச்சிட்டாரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு கூட இந்த மாநில கூட்டத்தில் பேசுகிற போது ஒரு செய்தி கிடச்சிருக்கு நமக்கு. அண்ணாமலை, விஜய், சீமான் இவங்களெல்லாம் விமர்சனம் பண்ணாதீங்க, இவங்களெல்லாம் நம்ம எதிரி கிடையாது, இவங்களுடைய கருத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, கடந்து போங்கன்னு சொல்லியிருக்கிறதா ஒரு செய்தி. அதில் குறிப்பாக அண்ணாமலை சொல்லும்போது கூட்டணிக்கெல்லாம் வந்துட்டார், அவர் பாட்டு அமைதியாக தான் இருக்கிறாரு, நமக்காக பேசி சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாரு, அவரை தேவையில்லாமல் டார்கெட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரா ஒரு செய்தி, ஒரு செய்தி வந்திருக்குது நமக்கு. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமியும் அந்த வேலையை, ஏன்னா ஒரு எதிர்கட்சிக்கு தான் அந்த பொறுப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும், அரவணைக்க வேண்டிய ஒரு பொறுப்பு. அதில் குறிப்பாக அண்ணாமலை அவர்கள்ட்ட எதிர்கட்சிகளை, ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக அவரை பொறுத்த வரைக்கும் இல்லைங்க, பிஜேபியை பொறுத்த வரைக்கும் வெற்றி தான் குறி, வெற்றியோ தோல்வியா அப்படிங்கிறதா மேட்ரு. தனிச்ச ஒரு கட்சி வழக்கம் முயற்சி பண்ணாரு, அது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்போ இன்னைக்கு தலைமை நயினார்கிட்ட சொல்லியிருக்கிறது, கட்சி ஜெயிச்சாகணும், எனக்கு இவ்வளோ எம்எல்ஏக்கள் வேணும், ஏன்னா 2029 தான் அவனோட இலக்கே, இன்னைக்கு இவ்வளோ எம்பிக்கள் வேணும்னு கேட்க போகிறாங்க. அப்போது அதை நோக்கி பயணிக்கக்கூடிய நயினாருக்கு இன்னொன்று அவரே சொல்லிட்டாரு, ஏன் உடம்புல எம்ஜிஆர் ரத்தம் ஓடுதுங்கிறாரு. அப்போது அவர் அதற்கான வேலையை துவங்கிட்டாருன்னு நமக்கு தோணுது. குறிப்பாக இந்த விஷயத்தில் பாருங்க, எல்லாரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு பணியை சைலண்டாக பண்ணிருக்கிறாரு நயினார் நாகேந்திரன் தான் சொல்கிறாங்க இந்த நிகழ்வை ஒருங்கிணைச்சவங்க. அது என்னதான் மூப்பனார் அவர் நிகழ்வாக இருந்தாலுமே கூட, மூப்பனார் அவர்கள் முழுக்க முழுக்க ஆன்டி பிஜேபி மைண்ட் செட்டோடவே இருந்த ஒரு மனிதர். பாஜகவோட கூட்டணி வைத்ததற்காக ஜெயலலிதா அம்மையாரோடு இருந்த கூட்டணி உறவை முறித்து கொண்டு வெளியேறியவர் ஐயா மூப்பனார். அப்படிப்பட்ட மூப்பனார் அவர்களுக்கு பாஜகவின் தமிழக தலைவர் ஒருவர் ஸ்பாட்டுக்கு போறார், எல்லாரையும் தேமுதிக வராங்க, அதிமுக வராங்க, பிஜேபிக்குள்ளேயே உரசல் இருக்குன்னு வெளில பேச்சு இருக்குது, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எல்லாரும் ஒன்றா தான் இருக்கிறோன்னு அண்ணாமலை உட்கார வைக்கிறார் எடப்பாடி பக்கத்துலேயே அப்படின்னா, there is some calculated work அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. ஸோ எதிர்கட்சிகளுக்கு உள்ள ஒற்றுமையின்மை வெளிப்பட்டுச்சு அப்படின்னா அது நிச்சயமாக ஆளுங்கட்சிக்கு சாதகமாக மாறும், அல்லது கூட்டணிக்குள்ள ஒரு ஜெல் இருக்காது, ஒற்றுமை செயல்பட மாட்டாங்க. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கல.
நம்ம நிறைய இடத்துல வந்து பார்த்தோம். அப்போது இப்போ அண்ணாமலையே எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாராட்டி சீராட்டி அவர் வந்து ஆதரித்து பேசினா மட்டும்தான் அவங்களுடைய ஆதரவாளர்கள் பேசுறதுக்கு எடுபடாமல் போகும். அப்போ அந்த வேலையை அவர் பார்க்கணுன்னா there is no person, only தமிழக பாஜக தலைவர் சொன்னால் தான் அவர் கேட்பார், அல்லது அவரை விட மேலே இருக்கவங்க சொல்லணும். பட் அப்படி வந்து புரோட்டோகால் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ நயினார் சொல்லி தான் இதை பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அந்த ஒருங்கிணைக்கிற வேலையை இவர் ரொம்ப ஷார்ப்பாக பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னு நம்ம பார்க்குறோம். இதன் மூலமாக எதிர்க்கட்சிகள் ஓரணியை திரள துவங்கி இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ தேமுதிக எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல. இப்போதைக்கு இந்த அலையன்ஸில் இருக்கிறது தமாக சொல்லலாம், ஏன்னா எல்லாரும் வந்துட்டாங்க. தமாக, பாஜக, அதிமுக தான் தலைமை வகிக்கிறாங்க. ஸோ அதிமுக கீழே பாஜக, தமாக, தமிழ்மாநில காங்கிரஸ், தேமுதிக வந்தால் தேமுதிக இருக்க வாய்ப்பு இருக்குது. அல்லது அன்புமணியினுடைய பாமக வரலாம், அல்லது ராமதாஸ் ஐயாவோட பாமக வரலாம். ஏன்னா பாமக இன்னைக்கு எங்கே இருக்குது, எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியல. ரெண்டு பேர்கிட்ட தனித்தனியாக இருக்குங்கிறாங்க, அல்லது ஒரே பாமக தான்றாங்க, ஒன்றுமே புரியலை. அப்போ அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ கூட்டணி கட்சிகளை ஒன்று திரட்ட வேண்டிய ஒரு தேவை, ஒரு கட்டாயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட அதிகமாக நயினாருக்கு இருக்கிறதுன்றதை நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவங்களுக்கு தான் 2029 அதிமுக தேவை. அப்போ அந்த வேலையை சைலண்டாக பார்க்குறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். குறிப்பாக அண்ணாமலையும் எடப்பாடியும் ஒரே மேடையே பக்கத்தில் பக்கத்தில் பகிர்ந்துக்கிறதுக்கு காரணம் அவர் தான் சொல்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒரு விதத்தில் எடப்பாடி லீடு எடுத்துட்டாரு, அது புரிஞ்சுக்க முடியுது. அரசியலில் வந்து பொறுமை, ஏற்றம், இரக்கம், ஆவேசம் எல்லாம் கலந்த ஒன்று தான் இல்லையா? ஆனால் வேறு வழி இல்லை, அவரும் வந்து அமைதியாக இருந்தாகணும். பட் இவங்களுடைய ஒற்றை அஜெண்டா அப்படிங்கிறது ஆன்டி டிஎம்கேவாக நிற்கிது. ஆனால் அவங்களுடைய ஒற்றை அஜெண்டா ஆன்டி பிஜேபியாக இருக்குது. அதை நோக்கி தான் பயணம் பண்ணுறாங்க. எதிர்கட்சியோட இந்த மூவோ அல்லது முயற்சியோ அப்படிங்கிறது பலன் கொடுக்குதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த விவகாரங்கள் குறித்து உங்கள் எண்ணங்களை காமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.